என்ன ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரீ ஆகிட்டிங்களா? பேசலாமா? என்னை யாருக்குமே பிடிக்க மாட்டேங்குது அப்படிங்கிற விஷயத்த நாம் கொஞ்சம் ஆழமாக பார்த்தா நிறைய விஷயங்கள் புலப்படுங்க. இதுக்கு அர்த்தம் என்னென்னா, உங்கள் எதிர்பார்ப்பு மற்றவர்களால் நிராகரிக்கப்படும் போது வரும் அர்த்தம் தான். அப்படி எல்லோரும் உங்களை நேசிக்கணும்னா அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா, அனைவரையும் நீங்கள் நேசிக்கிறீங்களா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டுக்கோங்க. ஆமாம் அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்கள் நேசிப்பதை மட்டும் செஞ்சுக்கிட்டே இருங்க. அதற்கான உங்கள் எதிர்பார்ப்பை நிறுத்தி நிறுத்திக்கோங்க. ஆனால் நீங்கள் செய்யும் கடமைக்கான பலனை எதிர்பார்க்காதீங்க. அது சரியான காலம் வரும்போது உங்களுக்கு கிடைக்கும், இல்லைன்னா கொடுக்கப்படும். ஒன்று சொல்லட்டுங்களா, நாம் எதிர்பார்ப்புகளை குறைத்து கொண்டாலே வாழ்க்கையில் ஏமாற்றம் வராதுங்க. அடுத்தவரிடம் அன்பை எதிர்பார்க்குறீங்கன்னா நீங்கள் மிகவும் மென்மையான மனது மற்றும் மனதளவில் பலவீனமானவராக இருந்துக்கிங்கன்னு அர்த்தம். இதிலிருந்து வெளியே வரணும்னா நீங்கள் உங்களை தனிமைப்படுத்தி கொள்கிறதோ இல்லை தனியாக யோசிப்பதையோ தவிர்த்துருங்க. உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை கற்றுக்கோங்க. தேவையில்லாத மனசு கஷ்டப்படுத்துகிற விஷயத்த யோசிக்க நேரம் இல்லாமல் எப்போதும் பரபரப்பாக எதையாவது ஆக்கப்பூர்வமாக செய்யுங்க. அது புக்ஸ் படிக்கிறதா இருக்கலாம், நீங்களே கதைகள், கட்டுரைகள், கவிதைகள் போன்றவற்றை எழுதி பிளாக் மாதிரி போடலாம். ஆன்மீகத்தில் நாட்டம் உடையவராக இருந்தீங்கன்னா அது சம்பந்தமான விஷயத்தை ஈடுபடுங்க. சமையல் பிடிக்கணும்னா அது உங்களை கவனத்தை கவனத்தை செலுத்துங்க. புது புது டிஷ்ஷஸ் செய்து உங்கள் வீட்டில் உள்ளவங்களை அசத்துங்க. அது இன்னும் உங்களை அவர்களோடு ஈஸியாக கனெக்ட் பண்ணுறதுக்கு வழி செய்யும். இல்லைன்னா சிறு தொழில் செய்து தொழில் முனைவராக ஆகலாம். மாடித்தோட்டம் அமைத்து அதில் உங்கள் கவனத்தை திசை திருப்புங்க. ஒன்றை விதைத்து அதை அறுவடை செய்கிற சந்தோஷம் பெரிய சந்தோஷங்க. இப்படி நிறைய இருக்குங்க. எல்லார்ட்டையும் ஒரு திறமை நிச்சயமாக இருக்கும். அது ஹிட்டனாக நமக்குள்ளேயே புதைந்து இருக்கும். அது என்னன்னு தேடி கண்டுபிடிங்க. Sky is the limit. வரட்டுங்களா?